உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். மேங்கிஃபெரா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, மேங்கோ ட்ரீ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, மாங்காய், மாமரம் என்றெல்லாம் தமிழ் பெயரை பெற்றிருப்பது. இந்த மாமரத்தினுடைய பூக்கள், அதே போல அதனுடைய துளிர் இலைகள், இந்த பூக்கள் துளிர் இலைகள் இரண்டையும் சம அளவு எடுத்து சுத்திகரித்து உலர்த்தி சூரணித்து வைத்துக்கொண்டு காலையிலே வெறும் வயிற்றிலே ஒரு தேக்கரண்டி அளவு வெந்நீரோடோ அல்லது மோரோடோ அன்றாடம் ஒரு மண்டலம் அல்லது 2 மண்டலம் என்று 48 நாட்கள் அல்லது 2 48 நாட்கள் பருகி வருகின்ற பொழுது குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையினுடைய அளவு குறையும். சிறுநீரிலே வெளியேறுகின்ற சர்க்கரையினுடைய அளவும் குறைந்து இந்த நீர் இழிவு என்கின்ற நோயிலே இருந்து நமக்கு இது விடுதலை தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, டைலோபோரா ஆஸ்மாட்டிகா, டைலோபோரா ஆஸ்மாட்டிகா அல்லது டைலோபோரா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நஞ்சாங்கோரை என்று, நஞ்சு அறுப்பான் என்று கூட இதற்கு பெயர் உண்டு. இந்த ஆஸ்மாட்டிகா என்கின்ற வார்த்தையிலே இருந்து இது ஆஸ்மாவுக்கு மருந்தாகிறது என்பது நமக்கு தெளிவாகிறது. இந்த நஞ்சு அறுப்பான் இலைகள் 3 முதல் 5 எடுத்து அதனோடு 5 மிளகை பொடித்து சேர்த்து சிறிது தேன் சேர்த்து அன்றாடம் 2 வேளை நாம் சில வாரங்கள் பருகி வருவதனாலே இந்த ஆஸ்துமா என்கின்ற மூச்சிறைப்பு, மூச்சு முட்டுகின்ற நிலை இவற்றிலே இருந்து நமக்கு விடுதலை தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். விக்னா ரேடியேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, மூங் தால் என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது, பச்சை பெசலு என்று தெலுங்கு பாஷையிலே சொல்லப்பெறுவது, கிரீன் தால் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, பச்சை பயறு. இந்த பச்சை பயறு விட்டமின் சி செறிந்ததாக விளங்குகிறது. மிகுந்த விட்டமின் சியை இது பெற்றிருக்கிறது. B1, B6 என்று சொல்லுகின்ற விட்டமின்கள் இதிலே அதிகமாக இருக்கிறது. இந்த B6 என்ற விட்டமின் ரெட் பிளட் கார்பசல்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த சிவப்பு அணுக்களை அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு உதவிகரமான ஒரு மருந்தாகி உணவாகி பயன் தருகிறது. பொட்டாசியம், மெக்னீசியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்கள் இதிலே அதிகமாக இருக்கிறது. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. இதனாலே மலச்சிக்கலை போக்குவது மட்டுமல்லாமல் இதில் இருக்கின்ற பொட்டாசியம் சத்துவம் இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாக இருந்து இதய ஓட்டத்தை நலமான வகையிலே செயல்பட வைக்கக்கூடியதாக விளங்குகிறது. ரெஃப்ரிஜரண்ட் என்கின்ற நிலையிலே உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. உள் உறுப்புகள், குறிப்பாக வயிற்றிலே ஏற்படுகின்ற புண்கள், அசிடிட்டி என்கின்ற அமிலத்தன்மை இவற்றையெல்லாம் போக்கி உள்ளுக்கு குளிர்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை தருகிறது. சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்குகிறது. உடல் உஷ்ணத்தை தணிக்கிறது. அதோடு கூட உரமூட்டியாக ஒரு டானிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே தாது விருத்தியை இது காம விருத்தியையும் அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. இந்த பச்சை பயிறு பழைய பாடல்களிலே பைத்தியம் என்கின்ற வெறி நோயை கூட போக்கக்கூடியது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பச்சை பயிரை பயன்படுத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கும் உடல் நல குறைவால் திட உணவு சாப்பிட முடியாத நிலையில் இருப்பவர்களுக்கும் வயதில் முதியவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு கஞ்சி எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஊற வைத்த பச்சை பயிர், ஊற வைத்த அரிசி புழுங்கல் அரிசி, காய்ச்சிய பசும்பால், பனை வெல்லம் அல்லது கரும்பு வெல்லம். பச்சை பயிறு மற்றும் அரிசி இவை இரண்டுமே நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சுட்டோம். 2 மணி நேரம் ஊற வச்சாதான் இது நல்லா பால் வரும். அதுல இருந்து நம்ம நார்மலா சாப்பிட முடியும் அப்படின்னா இதை நம்ம சுண்டலாவோ அல்லது சமைச்சோ அப்படியே சாப்பிடலாம். பட் குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது, அதுவும் மிகச்சிறிய குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பாலா எடுத்து கஞ்சி பண்ணி கொடுக்கறது நல்லது. அதே போல அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவாங்க. அதே போல வயதில் முதியவர்கள், 90 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 80 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு, சாப்பிட முடியாத நிலையில இருக்கிறவர்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம ட்ரீட்மெண்ட்னால சில வித சிகிச்சைனாலேயோ அல்லது அறுவை சிகிச்சைனாலேயோ சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கிறவங்களுக்கு உடல் தேற்றியாவும் நம்ம இதை கொடுக்கலாம். ஊற வைத்த பச்சை பயிறு கொஞ்சமா எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரோட நம்ம 3 பங்கு அளவு நம்ம பச்சை பயிறு சேர்த்தோம்னா 1 பங்கு அரிசி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை அரைச்சிடலாம். நம்ம வேணும்னா இதோட கொஞ்சம் சுவைக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டதும் இதோட நீர் விட்டு நம்ம மறுபடியும் அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல இதை வடிகட்டிடலாம். நம்ம பச்சை பயிறு மாவோ அல்லது அரிசி மாவோ தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வடிகட்டினோம்னா அது மாவு பதத்துல தான் வரும். ஆனால் இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம அரைச்சி பிழிஞ்சு எடுத்தோம்னா நல்லா பால் மாதிரி வரும். வடிகட்டி வச்சிருக்க இந்த பாலோட பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நம்ம வெல்லம் சேர்க்காம உப்பு சேர்த்து கொடுக்கலாம். இதோடவே உப்பு பெருங்காயம் சேர்த்தும் நம்ம கஞ்சி தயார் பண்ணலாம். சிறு தீயில வச்சு இந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதும் அதுக்கப்புறம் நம்ம இதை கிளறி விட்டோம்னா சீக்கிரமா கஞ்சி ஆயிடும். இது ஆல்ரெடி நல்லா ஊறி பால் பதத்துல இருக்கிறதுனால சீக்கிரமா வெந்துடும். இது கிளறிட்டே இருக்கணும். நம்ம சுவைக்காக இப்ப பனை வெல்லம் இனிப்பு சேர்த்திருக்கோம், அதற்கு பதில் உப்பும் சேர்த்து கொடுக்கலாம். இதையே நம்ம பால் சேர்க்காம மோர் கஞ்சியாவும் கொடுக்கலாம். உப்பு சேர்த்து கொடுக்கும்பொழுது நம்ம பசும்பாலுக்கு பதில் மோரும் இதுல ஆட் பண்ணலாம். மோர் சேர்க்கும் போது இந்த கஞ்சியை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மோர் சேர்க்கணும். பால் சேர்க்கறதா இருந்தா இது சூடா இருக்கும் போதே சேர்த்துடலாம். இந்த பால் கடைசியா சேர்க்கணும். அடுப்புல இருந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா காய்ச்சிய பால் சேர்த்துக்கலாம். பனை வெல்லம் சேர்த்து இருக்கிறதுனால இப்பவே பால் சேர்த்து கொதிக்க வச்சோம்னா கொஞ்சம் திரி திரியா வரும். இப்போ இது நல்லா கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்மூத்தா இருக்கும் இது குடிக்கிறதுக்கு. வயிறு புண் தொண்டை புண்லாம் இருந்ததுன்னா கூட இது குடிக்கிறதுக்கு எதமா இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துலயே நம்ம இது தயார் பண்ணிடலாம். இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் கிளறி விட்டு வேக வைக்கணும். இந்த பச்சை பயிர்ல பார்த்தோம்னா நமக்கு இரும்பு சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் பி சத்து இருக்கு. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இந்த கஞ்சி எடுத்துக்கும் பொழுது அவர்களுக்கு இது ஒரு நல்ல ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண்களுக்கும் நல்லது. எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய கால்சியம் சத்தும் இருக்கு. பொதுவாகவே பச்சை பயிறு நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால இது நரம்பு மண்டலத்தையும் மூளையும் பலப்படுத்தும். இந்த மாதிரி உணவு நம்ம கொடுக்கும்போது ஹீலிங் ப்ராசஸ் நல்லா ஃபாஸ்டா இருக்கும். அவர்களுக்கு அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். இப்போ இதோட நம்ம பால் சேர்த்துடலாம். இந்த கஞ்சி இப்போ தயாராயிடுச்சு. பச்சை பயிறு, புழுங்கல் அரிசி, பால் மற்றும் பனை வெல்லம் சேர்ந்த இந்த கஞ்சியை உடல் மெலிந்தவர்களுக்கு கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு போஷாக்கு தரக்கூடிய உணவா இருக்கும். அதே போல சிறு குழந்தைகளுக்கு, 1 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல மல்டிவிட்டமின் சப்ளிமெண்டா இது செயல்படும். ஈஸியா செரிமானம் ஆகக்கூடிய உணவாகவும் அதிக சத்துள்ள உணவாகவும் இருக்கும்.
அன்பான நேயர்களே, பச்சை பயிரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, பச்சை பயிரதுதான் பாரினில் பைத்தியத்தை அச்சமர நாளும் அகற்றும் காண் என்று ஒரு மருத்துவ பாடல் குறிப்பிடுகிறது. பைத்தியம் என்று சொல்லுகின்ற பொழுது வெறி நோய், சரியான வகையிலே மூளை செயல்திறன் இல்லாத நிலை. இப்படிப்பட்ட நிலையை போக்கி மூளை நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக இந்த பச்சை பயிறு உணவாகி பயன் தருகிறது. வழிபாட்டிலே, இறைவனுடைய வழிபாட்டிலே நவ தானியங்கள், 9 கிரகங்களுக்கு 9 தானியங்களாக நம் முன்னோர்கள் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். அதிலே புதனுக்கென்று, புதன் கிரகத்துக்கென்று இந்த பச்சை பயிரை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த புதன் நரம்புகளுக்கு அதிபதியாக இருக்கின்றான். புதன் புத்திக்கு காரகனாக ஜோதிடத்திலே விளங்குகின்றான். இந்த நரம்பு மண்டலம் நன்றாக இருக்கின்ற பொழுது உடலினுடைய செயல்பாடு சுறுசுறுப்பாக இருக்கிறது. அதே போல மூளையினுடைய மெமரி என்று சொல்லக்கூடிய ஞாபக சக்தி அதிகமாக இருக்கிறது. இந்த புதன் என்கின்ற கிரகத்துக்கு புனிதமான இந்த பச்சை பயிறு வைக்கப்பட்டதினாலே நம் முன்னோர்கள் இதனாலே நரம்பு மண்டலம் பலப்படும், ஞாபக சக்தி விரிவுபடுத்தப்படும், அதோடு கூட புத்தி பலமாகும் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். இது வெறி நோய் என்று சொல்லக்கூடிய இந்த மூளை செயல்திறன் இன்மை, இதை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அல்சிமர் என்று சொல்லக்கூடிய மறதி நிலையை, வயது முதிர்வால் ஏற்படக்கூடிய மறதியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. டிமென்ஷியா என்று சொல்லக்கூடிய பகுதி கால மறதியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. விட்டமின் சி செறிந்ததாக விளங்குகிறதுனாலே இது நோய் எதிர்ப்பு சத்துவத்தை நமக்கு தருகிறது. குறிப்பாக கேன்சர் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. B1 B6 என்கின்ற விட்டமின்கள் செறிந்து இருப்பதினாலே குருதி ஓட்டத்தை சீர்படுத்துகிறது. அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. நார் சத்துவம் மலச்சிக்கலை போக்குகிறது. அதோடு கூட இதய நாளங்களுக்கு பலத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது, பலம் தருகிறது. இப்படிப்பட்ட பச்சை பயிரோடு சிறிது அரிசியும் சுவைக்காக வெல்லமும் சேர்த்து பால் சேர்த்து இங்கே கஞ்சியாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை குழந்தைகள் முதலாக பெரியவர்கள் ஈராக வயதுக்கு தகுந்தாற் போல வேண்டிய அளவு அன்றாடம் ஒரு வேளை கொடுக்க பெறின் அவர்களுடைய உடலும் உள்ளமும் அவருடைய ஞாபக சக்தியும் நரம்புகளும் நல்ல பலம் பெற்று செயல்பாட்டினுடைய தன்மை மிகுதி பெறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கிரீன் கிராம் என்று சொல்லக்கூடிய பச்சை பயிறு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.